தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் குடும்பத்திலே படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளை தேவன் பாதுகாத்து கொள்ளும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். கர்த்தர் அவர்களுக்கு நல்ல ஞானத்தை அருளும்படியாய் நாம் ஜெபிப்போம். அவர்கள் சகல விதத்திலும் உலக ஞானத்திலே தேறினவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படிக்கிற பிள்ளைகள் நல்லொழுக்கங்களோடு வளர்கிறவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். கெட்ட நண்பர்களோடு ஐக்கியம் கொள்ளாதபடிக்கு நல்ல சிநேகத்தை வளர்த்து கொள்கிறவர்களாய் இருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவனுக்கு பயப்படுற பயத்தோடு வேதத்தை நேசித்து ஒவ்வொரு நாளும் ஜெபித்து வேத வசனங்களை மனப்பாடம் பண்ணுகிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, குடும்பத்திலே படித்து கொண்டிருக்கிற பிள்ளைங்களுக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் சகல விதத்திலும் ஞானத்தை தாங்க ஆண்டவரே. ஒருவேளை ஆண்டவரே படிப்பிலே ஆண்டவரே அவர்கள் பின்தங்கி இருப்பார்கள் ஆனால் ஆண்டவரே கர்த்தர் தாமே ஆண்டவரே ஞானத்தினால் நிரப்பி ஆண்டவரே அவர்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பள்ளிகளிலே ஆண்டவரே நல்ல ஒழுக்கங்களை கற்றுக்கொள்ளவும் நல்ல சிநேகத்தை வளர்த்து கொள்ளவும் கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. பிள்ளைகளுக்கு தேவையான பாதுகாப்பை கர்த்தர் தந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, பிள்ளைகள் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு வாழ்கிற கிருபையை தாங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே வேத வசனத்தை மனப்பாடம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. சாட்சியுள்ள வாழ்க்கை வாழத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. கர்த்தர் அப்படியே செய்யறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே ஒரு நல்ல ஒழுக்கத்தோடும் தேவனுக்கு பயப்படுற பயத்தோடும் ஆண்டவரே உலக ஞானத்தோடும் தேறினவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்கிறபடினால் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.